அக்கா.
வாங்கடா யூடியூபர்ஸ்.
யாரு? நாங்களா யூடியூபரு? நீங்க தான் யூடியூபர். பாருங்க, வீடு ஃபுல்லா அவார்டு. நீங்க எங்களை யூடியூபர்ன்றீங்க.
சார் தான்.
அக்கா, ஆயுத பூஜைன்னீங்க, ஒரு பொறிகிரி எதுவுமே காணோம்.
ஏய், இலை எடுத்து போடும்போது வந்தா எப்படிடா இருக்கும்? சரி உட்காருங்க, எடுத்து வச்ச பொரியை கொடுக்குறேன்.
இதோட சரி கொடுங்க எதனா.
மச்சான், வீடு ஃபுல்லாக அவார்டு தான் போலியே.
ஊரே சுத்தி சுத்தி வாங்கி வச்சுக்கிறாங்க. சரி டேய்,
என்னடா?
போற மவுசு கூட விட்டு வைக்கலடா, பொட்டு வச்சு வச்சுக்குது பாரு இங்க.
மச்சான், பக்கத்தில் ஏதோ கப்பில் இருக்கு பாரு, தூக்க.
குப்பையை வாரி வச்சுட்டு வாயில எடுத்துன்னு போயிடுச்சு பைத்தியம். குப்பையை இங்கே வச்சுட்டு போய்க்குது.
சரி இந்தாங்க தம்பி, யூடியூப்ல எப்படி போகுது? நல்லா பண்றீங்களா?
ஏதோ போகுதுக்கா, வந்துக்கிறமே, ஒரு பொறி கூட கிடையாதா?
பொரியா? அதோ இந்தா.
கொடுத்துக்கலாமா? அக்கா, இந்த பொரியத்தை கொடுக்குறீங்க, குப்பை நினச்சிக்கா நான் இதை.
இல்லை தம்பி, லாஸ்ட்டாக இலையில இருந்தது.